ராகுல் காந்தியை எப்படியாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட விடாமல் செய்வது, இதற்காக ஆர் எஸ் எஸ் பல்வேறு திட்டங்களோடு களத்தில் இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் கர்நாடகாவில் ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் ராகுல் காந்தி ஒரு விஷயத்தை பேசுகிறார். அந்த விஷயத்தை பிடித்து மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். ராகுல் காந்தியை எப்படியாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட விடாமல் செய்வது, இதற்காக ஆர் எஸ் எஸ் பல்வேறு திட்டங்களோடு களத்தில் இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் கர்நாடகாவில் ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் ராகுல் காந்தி ஒரு விஷயத்தை பேசுகிறார். அந்த விஷயத்தை பிடித்து குஜராத்தில் இருக்கக்கூடிய சங்க பரிவாரங்கள் அதை வழக்காக நீதிமன்றத்திற்கு எடுத்துச் செல்கிறார்கள். குஜராத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் எப்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்பது பற்றி உச்ச நீதிமன்றமே என்ன சொல்லியது என்பதெல்லாம் நமக்கு தெரியும். எல்லோரும் எதிர்பார்த்ததை போல சூரத் நீதிமன்றம் ராகுலுக்கு தண்டனை விதித்தது. அதுவும் எப்படி? குறைந்தபட்சம் ஒரு ஐந்து வருடங்களுக்கு பாராளுமன்ற தேர்தலில் தேர்தலில் ராகுலால போட்டியிடவே முடியாது என்கிற அளவிற்கான ஒரு தண்டனையை உச்ச நீதிமன்றம், மன்னிக்கவும், குஜராத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் வழங்கியது. இது திரும்ப என்ன உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றது. உச்ச நீதிமன்றம் சொன்ன போது இவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்கறதுக்கான விஷயம் ஒன்றும் ராகுல் பண்ணவே இல்லையே, என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி ராகுலை ராகுலுக்கு குஜராத் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பிலிருந்து மாறுபட்ட தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் கொடுத்தது என்பது நமக்கு தெரியும். சரி, இதோட முடிஞ்சது அப்படின்னு பார்த்தா மீண்டும் ஆர் எஸ் எஸ் சார்புடைய ஆர் எஸ் எஸ் உடைய சார்பாக பாஜகவுடைய சார்பாக அசோக் பாண்டியா என்று சொல்லக்கூடிய வழக்கறிஞர் மீண்டும் இதை தூசு தட்டி உச்ச நீதிமன்றத்திற்கு எடுத்துச் செல்கிறார். உச்ச நீதிமன்றம் விசாரிக்கிறது. விசாரிச்சு இருந்த என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதா ஹைலைட். அதாவது இந்த அசோக் பாண்டியா என்று சொல்லக்கூடிய நபரை மிக கடுமையாக கண்டனங்களோடு அவங்க வந்து எச்சரித்திருக்கிறார்கள். அதாவது உச்ச நீதிமன்றத்தில் தேங்கி கிடக்கூடிய வழக்குகள் எண்ணிக்கை அவ்வளவு இருக்கு, இதுக்கிடையில நீ இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு வந்து எங்களுடைய நேரத்தை இனிமேல் வீணடிப்பதாக இருந்தால் நடப்பதே வேறு அப்படின்னு ஆர் எஸ் எஸ் சார்புடைய அசோக் பாண்டியா வழக்கறிஞரை விரட்டி அடித்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். அது மட்டுமல்ல, மீண்டும் ஒரு செய்தி நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, எங்களுடைய நேரத்தை வீணடித்த காரணத்தினால் உனக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதத்தை விதிக்கிறோம் என்று ஒரு லட்சம் ரூபாய் கட்டிட்டு வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி அடித்திருக்கிறது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். நான் என்ன கேட்கிறேன்னா, ஏன் ஆர் எஸ் எஸ் ராகுலை பார்த்து பயப்படுகிறது? ஒரு காலத்தில் பப்பு என்று சொல்லி இவங்க வந்து வந்துட்டு ரொம்ப ராகுலை வந்து எப்படியெல்லாம் சீண்டிக் கொண்டிருந்தார்கள் என்பதெல்லாம் தெரியும். ஆனா இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் ஏன் ராகுலை பார்த்து பயப்படுகிறது? காரணம் ஒன்றுதான். என்னுடைய உயிரே போனாலும், என்னுடைய உடம்பில் உயிர் இருக்கும் வரையிலும் ஆர் எஸ் எஸ் ஐ நான் எதிர்த்து கொண்டே இருப்பேன் என்று சொன்ன இந்தியாவுடைய மிக முக்கியமான தலைவர் இன்றைக்கு மிகப்பெரிய ஆலமரமாக உருவெடுத்து நிற்கிறார். பயந்து போய் கிடக்கிறானுங்க. ஏன்னா இன்னைக்கு பாரத் ஜோடோ பயணத்திற்கு பிறகு ராகுல் இந்தியாவில் modi யை விட மதிக்கத்தக்க ஒரு பெரும் தலைவராக உருவெடுத்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. இப்ப ராகுலுக்கா modi க்கா செல்வாக்கு அப்படி உண்மையா பாத்தீங்க அப்படின்னா ராகுலுக்குத்தான். ஏன்னா ராகுல் ராகுல் செல்லும் இடமெல்லாம் இந்தியாவுடைய ஜனநாயகம் காக்கப்படுவதற்கான எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கிறார். இந்தியாவுடைய இறையாண்மை பாதுகாக்கப்பட வேண்டும், இந்தியாவுடைய ஒற்றுமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர் தொடர்ந்து தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? ஆனால் modi என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இப்ப நான் என்ன கேட்கிறேன், மணிப்பூர்ல இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்தது, ராகுல் செல்கிறார். modi எங்கேயோ ஒரு bjp தலைவருடைய மகளுடைய கல்யாணத்துக்கு ஓடி போய் உள்றார். அந்த இடத்துல கோயில் திறப்பு விழாவுக்கு தன்னை முதன்மைப்படுத்துகிறார். ஏய் அந்த வாரண்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எண்பது உடல்கள், இறந்து போன எண்பது உடல்கள் காத்து கொண்டிருக்கின்றன. modi செல்கிறாரா? மணிப்பூருக்கு செல்கிறாரா? செல்லவில்லை. ஆனால் ராகுல் எங்கெல்லாம் இந்திய மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் முதன்மை நபராக போய் செல்கிறார். இது ஆர் எஸ் எஸ் எப்படி பொறுக்கும்? அதனாலதான் ராகுலை இந்த தேர்தலில் போட்டியிடாமல் செய்வதற்கான பல்வேறு உத்திகளோடு களத்தில் இருக்கிறார்கள். ஆனால் உச்ச நீதிமன்றம் விரட்டி அடித்திருக்கிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.